ஹலோ மக்களை, துளசி வெற்றி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நாம அஞ்சலி என்னதான் கேரேஜ் ஆரம்பித்தாலும் எப்பவும் போல் மகேஷ் பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த வாட்டி சத்யான்னு ஒரு புது கேரக்டர் வந்து நம்ம அஞ்சலிக்காக மகேஷை அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சியோட சுயரூபம் எல்லாமே துளசிக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சியோட கடந்த கால ரகசியத்தை பற்றி நம்ம துளசி அலசி ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம லக்ஷ்மியும் அஞ்சலி கிட்ட, அஞ்சலி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சமயத்தில் நீ ரொம்பவே ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு, அதை சொல்லி மீறி நீ இந்த மாதிரி கேரேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்ட, இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டியிருக்க. நீ மட்டும் என்ன அந்த இடத்துல இருந்து செய்ய முடியும்? உனக்கு கீழே யாராவது வேலை பார்க்க வந்தாலே அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சு மகேஷ் அந்த இடத்துல வந்து பிரச்சனை தானே பண்ணிட்டு இருக்கான். இதுக்காக தான் நான் சொன்னேன் இந்த மாதிரி கேரேஜ் எதுவுமே நீ ஓப்பன் பண்ணாட்டான்னு. நான் சொன்னது நீ கொஞ்சமாவது கேட்டியா அப்படி சொல்லும்போது நம்ம லக்ஷ்மி கிட்ட அஞ்சலியும், நீ எதுக்குமே கவலைப்படாதம்மா, இதனால எந்த பிரச்சனையும் வராது. அதான் ஏற்கனவே அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க மூலமா புதுசா ஒரு மெக்கானிக் வர போறாங்க, அவங்கள பார்த்து பேசுறதுக்காண்டி தான் நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மி கிட்ட சொல்லும்போது லக்ஷ்மி விடுற மாதிரி இல்லை, என்ன இருந்தாலுமே எனக்கு இதெல்லாம் சரிப்படல அஞ்சலி, இப்போ கூட எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த கேரேஜ் எல்லாமே இழுத்து மூடிடலாம் அப்படி சொன்னாலுமே நம்ம அஞ்சலி கேட்குற மாதிரி இல்லை. அவங்க அம்மாவை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக சம்மதம் வாங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் சிவராமன் அஞ்சலி கிட்ட வந்து, அஞ்சலி நீ எதுக்குமே கவலைப்படாத, எந்த பிரச்சனையும் ஆக போறது இல்லை, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, உன்னோட ஹஸ்பண்ட் மகேஷ்னால எந்த பிரச்சனையும் வராது, நான் சொல்ல போகிற ஆள் அப்படிப்பட்டவங்க, அந்த சத்யா வந்து ரொம்பவே வேலையில் கெட்டிக்காரன், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ரவுடி மாதிரி மிரட்டின யாருக்குமே பயப்பட்டதாட்டு சரித்திரமே கிடையாது, அவனை எதிர்த்து யாருனாலும் எதுவுமே பண்ண முடியாது, இந்த வேலைக்கு சரியான ஆள் அவன் தான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அஞ்சலி நீங்களாம் சொல்கிறத பார்த்தா அவங்கள பார்க்கணும் போல தான் இருக்குது, எப்படி இருந்தாலுமே பிரச்சனை வராது தானே அப்படின்னு கேட்கும்போது நம்ம சிவராமனும் நம்பிக்கையோட இரு அஞ்சலி, அதான் நாங்கள் உங்கள் அப்பா சார்பாட்டு நான் பக்கத்துலேயே இருந்துட்டு இருக்கேன்ல, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வர விடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியப்படுத்துகிறாங்க. அதை கேட்டுட்டு இருந்த அஞ்சலியும், எங்கள் அப்பா எங்கே இருந்தாலுமே எங்கள் ஞாபகமாக தான் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எங்களை குடும்பத்துக்கு நல்லது தான் செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அவங்கள்ட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மீனாட்சி பயங்கரமாக டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த வெற்றி துளசியோட கண்ணில் மட்டும் அந்த சுந்தர் பற்றவே கூடாது, எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த ஆசிரமத்தில் இருந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு நம்மகிட்ட யாருமே எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக இவங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்கள ஏதாவது சொல்லி குழப்பி விடணும்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சி ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதுபடி அவங்க ரவுடி கும்பல்கிட்ட ஃபோன் பண்ணி, நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் கேட்கணும், நான் ஒரு ஃபோன் நம்பர் தரேன், அந்த நம்பரை உங்கள் கும்பல் எல்லார்கிட்டையுமே கொடுத்து அப்படியே அந்த நம்பருக்கு நீங்கள் எல்லாருமே ஃபோன் பண்ண ஆரம்பிக்கணும், அந்த ஆளை வந்து இந்த இடத்துல பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒரு இடமா சொல்லணும், அவங்களும் சுத்த விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க.
அது மாதிரியே அந்த ரவுடி கும்பல செய்ய ஆரம்பிக்குது. இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம வெற்றியும் துளசி கிட்ட வந்து, மேடம் ஒவ்வொரு ஒரு நேரமும் ஒவ்வொரு ஒரு நம்பர்லேருந்து இந்த மாதிரி விஷயம்லாம் வருது, இப்போ என்ன செய்யறது அப்படி கேட்கும்போது துளசிக்கு ஒரு கட்டத்தில் புரிய ஆரம்பிக்குது. வெற்றி, எனக்கு இது ஏதோ ஒரு சந்தேகமாக இருக்கு, கண்டிப்பாக இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்ச்சி தான் பண்ணுறாங்க, நம்ம எதுக்குமே அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்போம், ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்கப்புறம் வேணும்னா இவங்க சொன்ன இடத்துக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசியும் வெற்றிக்கு ஒரு பிளானை போட்டு கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு மீனாட்சிக்கு பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக இவங்க மட்டும் கண்டுபிடிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம மாமாவுக்கு முன்னாடி அவங்கள கூட்டிகிட்டு வந்தால் பெரிய பிரச்சனை ஆகிடும். என்ன நடந்தாலுமே அந்த சுந்தர் மட்டும் இன்னும் இந்த வீட்டில் வரவே கூடாது, எப்படியாவது அவங்க கண்ணில் படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் யோசிக்கிறாங்க. அந்த டைமுக்குள்ளே அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய சுந்தரை மாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம வெற்றி அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல வேற ஒரு ஆள் இருக்காங்க. அதை பார்த்த உடனே நம்ம துளசியை வெற்றியும் நம்ம கண்டிப்பாக அந்த ஆளை தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்பி வந்தோம், இங்கே வேற ஒருத்தங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ஈஸ்வரமூர்த்தியும் வெற்றி துளசிக்கிட்ட விசாரணையை போடும்போது வெற்றியும் நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்பி போனப்பா, ஆனால் அங்கே பார்க்கும்போது வேற ஒரு ஆள் தான் அங்கே இருக்காங்க அப்படி சொன்ன உடனே நம்ம துளசியும் ஆமாம் மாமா நாங்கள் இப்போ தான் பார்த்துட்டு வரோம், இருக்கிறது நாம தேடிட்டு வந்த ஆள் கிடையாது, ஆனால் இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு முக சாயல் அவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம துளசியை சொல்லும்போது அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி அப்படியே ஏமாந்து நிற்கிறாங்க. ஈஸ்வரமூர்த்தி நம்ம வெற்றிக்கிட்ட என்னடா அங்கே நடக்குது, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கல, எப்படி இருந்தாலுமே அந்த ஆளை என் கண்ணு முன்னாடி நிறுத்தணும், அவனை ஏற்கனவே ஒரு பெரிய ஒரு விஷயத்துல நான் பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றிக்கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனாட்சிக்கு சந்தோஷம் ஆகுது. நம்ம நினைச்ச மாதிரி இந்த வாட்டி இவங்க அவங்கள பார்க்கவே இல்லை, சுந்தர் மட்டும் அவங்க கண்ணில் பட்டிருந்தானா பெரிய பிரச்சனை ஆயிருக்கும், எப்படி இருந்தாலுமே சுந்தரை இனிமே இந்த இடத்துல வச்சிருக்கிறது நமக்கு சேஃபே கிடையாது, என்னைக்கா இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி ஒரு திட்டத்தை போடுறாங்கன்னு சொல்லலாம். எப்பவுமே சுந்தரோட டாபிக் எடுத்த உடனே ரொம்பவே பதட்டமா இருக்கா மீனாட்சி கவனிச்ச நம்ம துளசியும் மீனாட்சி கிட்ட போய் நம்ம துளசியை சரியான விசாரணையை போடுறாங்க. எனக்கா எப்பவுமே பதட்டமாவே இருந்த மாதிரி இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா கேட்கும்போது மீனாட்சியும் நீ எதை பத்தி பேசிட்டு இருக்க, தேவையில்லாம என்ன வந்து இந்த இடத்துல வெளுத்து விடாத அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் நம்ம துளசியை பார்த்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சிவராமனும் அஞ்சலியும் சேர்ந்து நம்ம சத்யாவை பார்க்கறதுக்காண்டி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அஞ்சலி ஒரு கட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தங்க குடி போதையில வந்து அப்படியே நம்ம அஞ்சலிக்கு மேலே பைக் அடிக்கிறாங்க. நம்ம அஞ்சலி அதை தடுத்து நிறுத்தி, என்ன பட்ட பகல்லே இப்படி வண்டி ஓட்டிட்டு வர, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடும்போது சத்யாவும் என்ன நீ குடி போதையிலையா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து மறுபடியும் கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே டென்ஷன் ஆன நம்ம அஞ்சலியும், ஏன் என்னை பார்த்து இப்படி பேசுறியா, யாரை பார்த்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, நீ தான் ஒழுங்கா வண்டியை வந்து ஓட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை பிடிச்சி சரியா வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம அஞ்சலி. இப்படி நம்ம சத்யாவும் அஞ்சலியும் ஃபர்ஸ்ட் மீட் பண்றாங்க. அதே சமயத்துல கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சிவராமனும் அஞ்சலி கிட்ட சரி நம்ம சத்யாவை பார்த்துட்டு வரலன்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சிவராமனும் அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா சத்யாவும் ஏதோ ஒரு காரு அப்படியே மெக்கானிக் வேலை பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க உள்ளவங்களும் நம்ம சத்யாயிட்ட என்னதான் இருந்தாலுமே நீ என்ன ட்ரிங்க்ஸ் அடிச்சிருந்தாலுமே கரெக்டான சமயத்தில் எனக்கு காரை ரெடி பண்ணி தந்துட்ட, வேலைன்னு வரும்போது நல்லா தான்ப்பா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. நம்ம சிவராமனும் அஞ்சலி கிட்ட வந்து, பாத்தி அஞ்சலி, இவன் தான் சரியான ஆளு, கரெக்டாட்டு எல்லா வேலையும் செய்து முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி அந்த முகத்தை பார்க்கும்போது ஏற்கனவே இவனை நம்ம பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அப்படியே பைக்கில் வந்து இடிச்சது எல்லாமே ஞாபகத்து வருது. அது வந்த உடனே நம்ம சத்யாவை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க அஞ்சலி. அஞ்சலியும் சிவராமன் கிட்ட, இந்த ஆள் சரியே கிடையாது அங்கிள், கண்டிப்பாக இவனால் எதுவுமே செய்ய முடியாது, என்னால் இவனெல்லாம் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சிவராமனும், என்ன சொல்கிற அஞ்சலி, நம்மளோட கேரேஜுக்கு சரியான ஆள் இவன் தான், அது மட்டும் இல்லாமல் மகேஷை எதிர்த்து நிற்கக்கூடிய ஆளும் இவன் தான், அதனால இவனை விட்டா நமக்கு வேற சாய்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவராமனும் அஞ்சலிகிட்ட பேசி பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் அஞ்சலியும் சத்யாவை பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகி, ஏன் நீ எல்லாம் என்னோட கேரேஜில் வந்து வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை, நீ வந்து வேலை பார்த்து தான் எனக்கு எல்லாம் சரியாகணும்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சத்யாவும் எதிர்த்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் இதை கேட்டிருந்த சிவராமனும் அஞ்சலி நமக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. ஒரு கட்டத்தில் எப்படியோ நம்ம சத்யா நம்ம அஞ்சலியோட கேரேஜுக்கே வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட மகேஷும் யார்டா நம்மளை மீறி அந்த அஞ்சலியோட கேரேஜில் வேலை பார்க்க வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக பார்க்கறதுக்கு வராங்க. நம்ம சத்யாவும் வேலையில செம அதிரடியாக எல்லாத்தையுமே முடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதில் பார்த்துட்டு இருந்த சிவராமன் அஞ்சலி கிட்ட, பாத்தியம்மா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இவனை மாதிரி ஒரு கெட்டிக்காரன் வேலை பார்க்கறதுல கிடையவே கிடையாது, நான் சொன்ன மாதிரியே எல்லா காரியம் ரெடி பண்ணிட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல மகேஷும் வராங்க. மகேஷும் சத்யாவை பார்த்து, ஏன் எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருப்ப, எத்தனை வாட்டி தான் உன்னையெல்லாம் நான் மிரட்டுறது, நேரடியாக வந்து மிரட்டினதான் கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷும் சத்யாவை பார்த்து எதிர்த்து நிற்கும் போது சத்யாவும் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க போகிறது இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட மகேஷ் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம சத்யா செம அதிரடியாக வந்து நம்ம மகேஷை எதிர்த்து அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்களே சொல்லலாம். அஞ்சலி இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பிறகுதான் நம்பிக்கை வந்தது, கண்டிப்பாக இனிமேல் மகேஷ்னால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை சத்யா நம்ம அஞ்சலிக்கு கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம்.